அன்பர்களே, ராஜமாதங்கி நவராத்திரியின் இரண்டாவது நாள், தை கடைசி வெள்ளியும் கூட சீராப்பள்ளி ஸ்ரீ சவுடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் ராசிபுரம் நாமகிரிப்பேட்டை நெடுஞ்சாலையில் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சீராப்பள்ளி பேருந்து நிறுத்தம் அருகில் அமைந்துள்ளது. இவ்வூர் மக்கள் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு நெசவு தொழிலை செய்து வந்தனர். அப்போது தங்கள் இஷ்ட தெய்வமாகிய சவுடேஸ்வரி அம்மனை வழிபட சிறு அறை ஒன்றை கட்டினர். அங்கு பிரதிஷ்டை செய்திட அம்மன் சிலை கிடைக்கவில்லை. எனவே அறையில் கலசம் ஒன்றை வைத்து அதை சவுடேஸ்வரி அம்மனாக பாவித்து தினசரி வழிபட்டு வந்தனர். மாலை வேளையில் வேலை செய்து வீடு திரும்பும் நெசவு தொழிலாளர்கள் சற்றே ஓய்வாக வந்து அமரும் வகையில் சாவடியாகவும் அந்த அறை பயன்பட்டது. நெசவு தொழிலில் நல்ல லாபம் கிட்டியது. அதனால் பொருளாதார வளர்ச்சி பெற்ற மக்கள் சவுடேஸ்வரிக்கு ஆலயம் எழுப்பிட விரும்பினர். உடனே ராமலிங்கேஸ்வரர் லிங்கமும் அம்மன் சிலையும் பரிவார தெய்வதங்களையும் ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்தனர். சாலகார கோபுர முகப்புடன் வடக்கு பார்த்த வண்ணம் மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்னும் அமைப்பில் ஆலயம் அமைந்துள்ளது. மகாமண்டபத்தில் பலிபீடம், சிம்மம் முதலியவையும் அர்த்த மண்டப வாயிலில் விநாயகர், சுப்பிரமணிய சன்னதிகளும் உள்ளன. அர்த்த மண்டபத்தில் அணையா தீபம் சுடர்விட்டு பிரகாசிக்கிறது. கருவறையில் மூலவராக தர்மத்தை கட்டிக்காக்கும் தாயாக ஸ்ரீ சவுடேஸ்வரி அம்மன் நின்ற கோலத்தில் 8 கரங்களோடு திருக்காட்சி தருகிறாள். இவள் சகல சௌபாகியங்களும் தரும் வரப்பிரசாதி. குறிப்பாக அவளை வழிபட்டு தொடங்கும் வியாபாரம் தொழில்களில் நல்ல லாபம் கிட்டுகிறது. மூலவர் விமானம் நாகர வடிவில் உள்ளது. உள் சுற்றில் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர், கன்னிமூலை கணபதி, சபரிமலை ஐயப்பன், தேவல மகர்ஷி, தேவதந்தை மற்றும் தேவதத்தை மற்றும் நவகிரகங்கள் ஆகியவை தனித்தனி சன்னதி கொண்டுள்ளன. தினமும் இருகால பூஜைகள் இங்கு நடைபெறுகின்றன. வரலட்சுமி நோன்பு இங்கு விசேஷமாக நடைபெறுகிறது. அன்றைய தினம் சவுடேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகளும் திருவிளக்கு பூஜையும் நடைபெறுகிறது. சித்திரை வருடப்பிறப்பு நாளில் திருக்கல்யாணம், ஆடி மாத பிறப்பு சிறப்பு வழிபாடு, 18ஆம் பெருக்கு ஆடி கார்த்திகை விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை என்று 108 திருவிளக்கு பூஜை, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை மகாதீபம், திருவாதிரை, தைப்பொங்கல், தைப்பூசம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் முதலிய விழாக்கள் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றன. கார்த்திகை மாதம் வருஷாபிஷேகம் நடைபெறுகிறது. இவ் அம்பாள் மீது வரலாற்று வர்ணனை பூஜை முறைகள், அனுஷ்டானங்கள் பற்றி பாடல்கள் அடங்கிய நூலும் ஒன்று உள்ளது. வருடத்தில் 10 நாட்கள் பெரிய திருவிழா நடைபெறும். அதில் ஒரு நாள் முளைப்பாரி விழா. தேவல மகர்ஷியின் வழி தோன்றல்கள் இந்த அம்பிகையை நம்பிக்கையோடு விரதமிருந்து வழிபட்டு மகிழ்கின்றார்கள். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அவதரித்தவள் என்னும் காரணத்தால் இங்கு எவரும் பொய்ச் சத்தியம் செய்வதில்லை. எல்லா நலன்களையும் அள்ளித்தரும் சீராப்பள்ளி ஸ்ரீ சவுடேஸ்வரி அம்மனை வழிபட்டு வாழ்வில் உயர்வோமாக. ஓம் சக்தி பராசக்தி.